நம்ம Yogam YouTube சேனல்லேருந்து உங்களுக்கு தினம்தோறும் ஹெல்த் டிப்ஸ் வேணும் அப்படின்னா nine six two six two triple three double four அப்படின்ற இந்த நம்பருக்கு உங்களுடைய பேரையும் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரையும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. மறக்காம எங்களுடைய நம்பரை நீங்க சேவ் பண்ணிட்டாதான் நாங்க அனுப்புற ஹெல்த் டிப்ஸ் உங்களுக்கு ப்ராட்காஸ்ட் லிஸ்ட்ல வந்து சேரும். நன்றி.
வணக்கம் நேயர்களே. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாள்பட்ட தோள்பட்டை வலிங்க. இப்போ கை தூக்க முடியல, கை பின்னாடி கொண்டு போக முடியல, சட்டை போட முடியல, அந்த மாதிரி தோள்பட்டை வலி. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடது பக்க தோள்பட்டை வலின்னா பயந்துக்கிறாங்க, ஹார்ட்டில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குமா அந்த மாதிரி. அதாவது இப்போ கழுத்திலிருந்து கை போகிற நரம்புகள் வந்து சில பேர்த்துக்கு கழுத்து ரொம்ப நேரம் யூஸ் பண்ணுறதுங்க, அந்த ஒர்க் லோடுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கழுத்து நரம்புகள் டைட் ஆகி உங்களுக்கு கைக்கு போகிற நரம்பு உங்களுக்கு அந்த shoulder ஜாயிண்ட்டுன்னு சொல்லுவோம், அந்த இடத்துல ஒரு இறுக்கம் ஏற்படுங்க. அதனால் கை தூக்க முடியாமல், கை பின்னாடி கொண்டு போக முடியாமல் ஒரு பிடிப்பு ஏற்படும். இது முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஐம்பது வயசுக்காரங்களுக்கு இந்த மாதிரி நிறைய ஏற்படுதுங்க. இதுக்கு எளிமையான கலர் தெரப்பி வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே செஞ்சு பார்க்கலாம். ஒரு செஞ்சு ஒரு அரை மணி நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரீனஸ் கிடைக்கிறது தெரியும். இது வந்து நீங்கள் டெய்லியும் நீங்கள் நல்லாகிற வரைக்கும் இந்த நம்பர் இந்த நம்பர் ப்ளஸ் கலர் போட்டுட்டு வாங்க. அதாவது நம்மளுடைய வலது பக்கம் சுண்டு விரல்ல நம்பர் ஒன்றுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிங்க் கலரில் இந்த மாதிரி நீங்கள் பர்பிள் கலர்னு சொல்லுவோம். இந்த கலரில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த ஸ்கெட்சில் ஒன்றுங்கிறத போடுங்க. அதே மாதிரி இதே கலரில் இந்த இடத்துல ஃபஸ்ட்டு ஜாயிண்டில் ரிங்கு மாதிரி போடுங்க. சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா ரிங்கு மாதிரி அப்ளை பண்ணுங்க. இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு அந்த தோள் பட்டையில் ஏற்படக்கூடிய அந்த இறுக்கங்கள் நீங்கள் ஒரு மசாஜ் பண்ணால் கூட ரிசல்ட்டு கிடைக்கிறது கம்மியாகும். ஆனால் இது உடனே ரிசல்ட் கிடைக்கும். ஜஸ்ட் இந்த கலரில் நீங்கள் பர்பிள் கலரில் ஜஸ்ட் இந்த இடத்துல ஒரு ரிங்கு மாதிரி போடுங்க. நம்பர் ஒன்றுங்கிறத அப்ளை பண்ணிட்டு வாங்க. ஒரு போட்ட ஒரு ஒரு மணி நேரத்தில் உங்களுக்கு நல்ல ரிலீஸ் கிடைக்கும். இதை தொடர்ந்து நல்லாகிற வரைக்கும் போட்டுட்டு வாங்க. இதே மாதிரி ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு நம்பரை பற்றி நாங்கள் சொல்லிட்டு வரோம். இன்றைக்கி வந்து இந்த தோள்பட்டை இதுக்கு உண்டான இதை அப்ளை பண்ணி பாருங்கள். இது சார்ந்த பயிற்சி வகுப்புகள் பார்த்திங்கன்னா திருச்சி, மதுரை, திருநெல்வேலி, பாளையங்கோட்டை மற்றும் சென்னையில் நடக்குதுங்க. இதை கலந்துக்கணும்னு ஆர்வம் இருக்கவங்க வாட்ஸ்அப்பில் உங்கள் பேரை கொடுத்து பதிவு பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ நிச்சயமா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். நம்ம சேனலோட டாப் ஃபோர் வீடியோஸ் இதுதான். இதை பார்த்தும் பயனடைஞ்சுக்கோங்க. Thank you.